நாம் படிக்கும் போதுங்க பள்ளிக்கூடத்துக்குள்ளேயும் கல்லூரிக்குள்ளேயும் செல்போன் வரக்கூடாதுன்னு ஒரு காலம் இருந்தது. ஆனா இந்த கொரோனா காலத்துல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்கங்க, பள்ளிக்கூடமும் கல்லூரியுமே செல்போனுக்குள்ளதான் நடந்ததுன்னு சொன்னா மாற்றம் ஒன்று தாங்க மாறாதது. செல்போன் இளைஞர்களின் வாழ்க்கைக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு நாமெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தப்ப இளைஞர்களின் வாழ்க்கையே செல்போனுக்குள்ளதாண்டா இருக்குன்னு கொரோனா சொல்லிட்டு போச்சு. நாம சில நேரங்கள்ல சமூகத்தோட அப்படி இணைஞ்சு போனாதாங்க நல்ல மாற்றங்களை இந்த சமூகம் அறுவடை செய்ய முடியும். இந்த தீபாவளிக்கு அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட மாகாணத்தில் அரசு விடுமுறை விட்டுருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அந்த மாகாணத்தின் மக்கள் தொகையில் 60 விழுக்காடு தமிழர்கள் தான் இருக்கிறார்கள்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுங்க. மைக்ரோசாப்ட் நிறுவனத்தை அமெரிக்காவில் நடத்துறீங்களே, இந்திய இளைஞர்கள் தானே பூரா வேலை செய்கிறேன், இந்திய அரசாங்கம் எங்க இளைஞர்களை திருப்பி கொடு அப்படின்னு ஒரு நோட்டீஸ் விட்டா உங்க கம்பெனியை மூடிட்டு தானே போவீங்க அப்படின்னு மைக்ரோசாஃப்ட் உரிமையாளர்கிட்ட கேட்டபோது கொஞ்சம் கூட யோசிக்காம பதில் சொன்னாருங்க. ஏங்க என் நிறுவனத்தை நான் மூட போறேன்? இந்திய இளைஞர்களை இந்தியா திருப்பி கேட்டுட்டா என் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தையே நான் இந்தியாவில் திறந்துருவேன்னு அந்த உரிமையாளர் சொன்னாருன்னா, இந்திய இளைஞர்களுக்கு உலக அரங்கில் அத்தனை செல்வாக்கு இருக்கு. ஆனந்த விகடன்ல அற்புதமா 2 வரி எழுதியிருந்தாங்கங்க. உலக நாடுகளுக்கெல்லாம் அமெரிக்கா பிச்சை கொடுக்கிறது, ஆனால் அந்த அமெரிக்காவின் கூகுள் நிறுவனத்திற்கே தமிழ்நாடு தான் சுந்தர் பிச்சையை கொடுத்ததுன்னு எழுதியிருந்தாங்க. இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் பிறந்த அற்புதமான இளைஞர் சுந்தர் பிச்சை இன்றைக்கு உலக அரங்கில் அதிகமான மாத சம்பளம் வாங்குகிற இளைஞராக முன்னணியில இருக்கிறார்னா இந்தியாவுக்கு அது பெருமை இல்லையா? உலக அளவிலான சதுரங்க போட்டியில வெறும் 18 வயது நிரம்பிய குகேஷ் என்கிற இளைஞன் ஜெயிச்சு இந்தியாவுக்கு பெருமையை கொடுத்திருக்கிறான். வெற்றி பெற்று முடிச்ச அந்த சமயம் குகேஷ் வெற்றி பெற்றார்னு அறிவிக்கிறாங்கங்க. என்ன தெரியுமாங்க பண்ணாரு? தான் உட்கார்ந்திருந்த நாற்காலியிலிருந்து எந்திரிச்சிட்டு அந்த நாற்காலியை இருந்த மாதிரியே சரி பண்ணி வச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சார். என்ன பக்குவம் பாத்தீங்களா? இத்தனை இளைஞர்கள் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படி சாதனை சிகரத்துல ஏறுறாங்க. பாரா ஒலிம்பிக்ல தங்கப்பதக்கம் வாங்கினான். அடுத்து நடந்த ஒலிம்பிக்ல அவ்வளவுதான், புகழ் உச்சி, கர்வம், அதெல்லாம் ஜெயிக்க மாட்டான்னு சொல்ல போது கடுமையான முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் எத்தனை இடர்பாடு வந்தாலும் சாதிப்பேன்னு தங்கப்பதக்கத்தை வென்ற அடுத்த முறையே மீண்டும் வெள்ளி பதக்கத்தை வாங்கி கொடுத்தாங்க மாரியப்பன் தங்கவேலு.
இன்றைக்கு லிடியன் நாதஸ்வரம் என்கின்ற பிள்ளை குழந்தையாக இருந்தபோது வேர்ல்டு பெஸ்ட் என்று அமெரிக்காவில் 7 கோடி பரிசு வாங்கினான். இன்னைக்கு அந்த பிள்ளை என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறான்? இளைஞனான பிறகு திருக்குறள் இசை என்று 1330 குறளுக்கும் இசை வடிவத்தை ஒரு இளைஞன் தந்திருக்கிறான் என்று சொன்னால், இன்றைய சூழலில் பெற்றோர்களால், ஆசிரியர்களால், இந்த சமூகத்தால் இளைஞர்கள் கொண்டாடத்தான் படுகிறார்கள், பந்தாடப்படுகிறார்கள் என்று சொல்வதெல்லாம் பொய்.
ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் சேனல் தான் விரும்பி பார்க்கும். அந்த கார்ட்டூன் சேனல் விரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் கடவுள் இறங்கி வந்தாராம். கடவுள் இறங்கி வந்து அந்த குழந்தைகிட்ட கேட்டாராம், நீ ஏன்டா எப்போ பார்த்தாலும் கார்ட்டூன் சேனலே விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்றப்ப அந்த குழந்தை சொன்னுச்சான், கார்ட்டூன் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸ்லாம் இருக்கும்ல, இந்த சேனலில் கரடி பேசுது, சிங்கம் பேசுது, குருவி பேசுது, பேச தெரியாத விலங்குகளும் பறவைகளும் இந்த சேனல்ல என்கிட்ட பேசுது. பேச தெரிஞ்ச வீட்டில் இருக்க என் அம்மாவும் என் அப்பாவும் என்கிட்ட பேசாம செல்லையும் டிவியையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாக்கா பிள்ளைங்களுக்கு நேரம் ஒதுக்குங்க.
மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
ம்,
என்னுடைய கான்வகேஷன் சர்டிஃபிகேட்டை காலேஜில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் ரூமில் போய் லைனில் நின்று நான் வாங்கினேங்க.
சரி.
போன வருஷம் என் பையன் யூகேஜிலிருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு ப்ரொமோஷன் ஆயிட்டான்னு கான்வகேஷன் டே பட்டமளிப்பு விழா நடத்துகிறாங்க. அவன் மஞ்ச கோட்டு மஞ்ச தொப்பியை போட்டுக்கிட்டு அப்படியே என்னவோ டாக்டர் பட்டம் வாங்குற மாதிரி மேடையில் நிற்கிறான். எனக்கு ஆசையாக இருக்கு, மறுபடியும் பிரைமரி ஸ்கூல்லே சேர்ந்தாவாவது நம்ம வாழ்க்கை கொண்டாட்டமாக மாறுமான்ற அளவுக்கு இன்றைய குழந்தைகளை நாங்கள் கொண்டாடுறோம். இவங்களுக்கு பந்தாட்டமாக இருக்கான். நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா 4 பேர் நம்மளை என்ன நினைப்பாங்களோன்னு பயந்து பயந்து வாழ்ந்த காலம்லாம் ஒரு காலம். ஆனால் இன்னைக்கு நான் தப்பு செஞ்சால் மன்னிப்பு கேட்பேன், ஆனால் நீ தப்பா நினைப்பன்லாம் என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது போடான்னு ஒரு கம்பீரமா வாழ்க்கை வாழறாங்கன்னு சொன்னா இளைஞர்களை நாங்கள் கொண்டாடுறோங்க.
அழகு அழகு.
அழகா ஒரு புது கவிஞன் சொன்னாங்க, புத்தகங்களை குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள்னு பதிவு செய்தான். என்ன அர்த்தம் தெரியுமா? குழந்தைகள் அவ்வளவு மென்மையானவர்கள், அவங்க ரொம்ப எளிமையானவர்கள். குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க விடுங்கள். நீங்க சின்ன வயசுலேயே பெரியவனாகணும்னு ஆசைப்படுறீங்க. அவன் பெரியவனாகி என்ன முடிவு பண்ணிடுறான்? சின்ன வயசுலேயே ஒன்றும் பழகலையே, பெரியவனாகி என்ன செய்ய போறோங்கிற ஒரு விரக்திக்கு வந்துடுறாங்க. சமீப காலமாக கடந்த 10 ஆண்டுகளில் தற்கொலைகள் அதிகமாக இருக்குன்னு நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம். அதுக்கு என்ன காரணம்? பெற்றோர்கள் கொண்டாடுறதா இருந்தால் ஏங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க? இந்த சமூகம் அவர்களை அங்கீகரிக்கிறது என்று சொன்னால் ஏங்க அவங்க தற்கொலை செய்து கொள்ள போகிறார்கள்? சரியான படிப்பு இருந்தும் நல்ல வேலை இல்லை, நல்ல வேலை இருந்தும் இந்த சமூகத்தின் நல்ல பேர் இல்லை, நல்ல பேரும் நல்ல படிப்பும் நல்ல வேலை இருந்தால் நிம்மதி இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் இல்லை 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 என்கின்ற கொடுமைகளுக்கு மாணவர்களும் இளைஞர்களும் பிள்ளைகளும் தள்ளப்படும் போது நிச்சயமாக கொண்டாடப்படவில்லை, அவர்கள் பந்தாடப்படுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய வாதம் நடுவர் அவர்களே.
படித்த படிப்புக்கு வேலை இல்லை, படித்த படிப்புக்கு வேலை இல்லைன்னு சொல்றீங்களே நந்தினி, மரியாதைக்குரிய நந்தினி அவர்களே, எங்க இளைஞர்கள் எப்படி தெரியுமா? புத்தனாம்பட்டியில் இருக்கக்கூடிய நேரு மெமோரியல் காலேஜில் காலையில் படிச்சுட்டு சாயந்தரம் இந்த மொபைல் ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர்னு படித்த படிப்போடு தான் வேலைக்கு சென்றால் எனக்கு தான் சம்பளம் கிடைக்கும், எங்கிட்ட வேலைக்கு வந்தால் 1000 பேருக்கு வேலை கொடுப்பேன்னு எங்கள் இளைஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால்.
உண்மை உண்மை. இன்னைக்கு சமீபத்தில் தமிழ்நாட்டில் சுய தொழில் தொடங்க வேண்டும் என்கிற ஆர்வம் மிக்க இளைஞர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுங்க, ஒவ்வொரு சிறு நகரங்களிலும் 100 இளைஞர்கள் சொந்தமாக தொழில் தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சமீபத்தில் சொல்லுதுன்னா, நாம் வேலை கேட்டு வரிசையில் நின்று அப்ளிகேஷன் போட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணியெல்லாம் வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் ஒரு ஆளுக்கு வேலை இல்லை என்னடா சொல்கிற, நான் 100 பேருக்கு வேலை தரேன்டாங்கிற ஆற்றல் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு இருக்குங்க.
இன்னைக்கு அத்தனை இளைஞர்களும் நாங்கள் நண்பர்களோடு ஒண்ணுக்கு ஒன்னா ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுன்னா உடனே உயிரை கொடுக்கறதுக்காக நட்பு எங்கள்கிட்ட இருக்கு. ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய சமுதாயம் தயாராக இருக்கிறதா? இன்னைக்கு உங்க காலேஜ்ல ஒரு 4 பசங்க ஒன்னா உட்கார்ந்து நின்று நிம்மதியா பேச முடியுமா? உடனே ஏதாவது ஸ்டாஃப் என்னடா பேசியிருக்கேன்னு திட்டுவாங்களா இல்லையா? நட்பை புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையா? உங்களுக்காக தான் நான் பேச வந்திருக்கேன். ரோட்ல ஒரு 5 பசங்க ஒன்னா கூடி ஜாலியா போக முடியுதா இல்லையா? எங்க நட்பை கொண்டாட முடியலங்க. ஒரு பர்த்டேயை செலிப்ரேட் பண்ண முடியல. அவ்வளவு ஏன் ஒரு ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பையனும் அவங்களுக்குள்ள உண்மையான நட்பு தாங்க இருக்கும். ஒரு ரோட்ல நிம்மதியா நடக்க முடியுதா? உடனே பாக்குறவன் என்ன சொல்லுவான், பாத்தியா? நாக்கு மேல பல்ல போட்டு நீங்க பேசுறீங்களா இல்லையா? எங்களுடைய உண்மையான நட்பை புரிந்து கொள்வதற்கு உங்களுடைய சமுதாயம் இன்னைக்கு தயாராக இல்லை. எங்களுடைய நட்பு இன்னைக்கு திண்டாடப்படுகிறது.
ஒரு காலத்தில் காமராஜர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தலைவர் இந்த தேசத்தின் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு சின்ன பையன் மேடையில் நின்று எதிர்க்கட்சி தலைவரை பேசுறான், அரசியல் பேசுறான். தன் சொந்த கட்சியிலேயே தன் விருப்பமான தலைவருக்கு எதிராக செயல்படுகிற முதிர்ந்த தலைவரை ஒருமையில பேசுறான். இதை கேட்டுக்கொண்டு மேடை ஏறுகிற காமராஜர் அந்த பையனை கூப்பிட்டு, இந்த வயசுல நீ இந்த பேச்சு பேசக்கூடாது, நீ முதல்ல படி, படிச்ச அதிகாரம் இருக்கிற ஒரு துறையில போய் உட்கார்ந்து அரசு அதிகாரியா மக்கள் அலுவலரா வா, அதற்கு பிறகு மக்களுடைய குறை தீர்க்கிற வேலையை நீ செய்யின்னு சொல்லி அந்த இளைஞனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றுப்படுத்தினார். இன்னைக்கு அந்த இளைஞர் தான் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலகிருஷ்ணன் IAS ஆக இருக்கிறார்னா, அந்த தலைவர்கள் அன்னைக்கு இளைஞர்களை குழந்தைகளை அப்படி பக்குவப்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் அதை செய்யறாங்களா? நல்ல உச்சம் பெற்ற இயக்குநர்கள் தங்கள் பிள்ளைகளை சினிமாவுக்கு கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. தான் எடுத்த 10 படமுமே நல்லா சிறப்பாக ஓடி இருக்கும். பெரிய நடிகரோடு 20 படங்கள் இயக்கியிருப்பாங்க. ஏன் அவங்க பிள்ளைகளை கதாநாயகனாகவும் கதாநாயகியாக வச்சு படம் எடுக்க முடியாதா அவங்களால? ஆனால் அவங்க என்ன தெரியுமா பண்ணியிருப்பாங்க? தன் பிள்ளைக்கு தன்னிடத்தில் இருக்கிற பணத்தை வைத்து ஒரு படம் எடுப்பதை விட அந்த பணத்தை ஒரு கல்லூரியில் கட்டி வாழ்க்கை பாடம் எடுப்பதுதான் வாழ்க்கைக்கு உதவும்னு சொல்லி நல்ல வழியில தங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? ஆனா இந்த சுழல்ல மாட்டி சிக்கிறது யார் தெரியுமா? நம்மை போன்ற நடுத்தர மக்கள் தான். அவங்கள போல நானும் வந்துடக்கூடாதா, அவங்கள போல என்னுடைய குடும்பமும் வசதியா வாழ முடியாதாங்கிற ஏக்கம், நாம செய்யறது தவறுன்னு கூட தெரியாம தொடர்ந்து அந்த தவறை நாம செஞ்சுக்கிட்டே இருக்கோங்க.